சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். உடலில் தோன்றும் அனைத்து வகையான தீங்கு மற்றும் தீங்கற்ற கட்டிகளை கரைக்கும் ஏக சஞ்சீவி எண்ணெய்.
இந்த ஏக சஞ்சீவி எண்ணெய் உடலில் உருவாகும் அனைத்து வகையான கட்டிகளையும் கரைக்கும். அதாவது மூளையில் வளரும் சாதாரண கட்டிகளான ஆஸ்ட்ரோசைட்டோமாஸ் அல்லது கிளையோபிளாஸ்டோமாஸாக இருந்தாலும் சரி, அல்லது மெனஞ்சியோமா அல்லது பிட்யூட்டரி கிளாண்டில் உருவாகும் பிட்யூட்டரி அடினோமாஸ் போன்ற கட்டிகளை கரைக்கும். அதேபோல் உடலின் சதை பகுதிகளில் வளரும் லிப்போ கட்டிகள் அனைத்தையும் கரைக்கும். மார்பகத்தில் உருவாகும் பெனைன் கட்டிகள் அல்லது ஃபைப்ரோ அடினோமாஸ் என்று சொல்லக்கூடிய வலி உள்ள கட்டிகள் அல்லது பிரெஸ்ட் ஆப்சஸ் என்று சொல்லக்கூடிய சீழ் கட்டிகள் இவை அனைத்தையும் கரைக்கும். கர்ப்பப்பையில் உண்டாகும் நீர்க்கட்டி, நார்க்கட்டி மற்றும் நெபோத்தியன் சிஸ்ட், சாக்லேட் சிஸ்ட் போன்ற கட்டிகளையும் கரைக்கும். மேலும் கர்ப்பப்பையில் உண்டாகும் பெனைன் கட்டிகள் மற்றும் பாலிப்ஸ் போன்ற திசுக்களின் வளர்ச்சி, மேலும் அடினோமயோசிஸ் போன்ற இரத்த கட்டிகளையும் கரைக்கும் இந்த ஏக சஞ்சீவி எண்ணெய். அதேபோல் கல்லீரலில் உண்டாகும் ஹெமஞ்சியோமா போன்ற இரத்த கட்டிகளையும் கரைக்கும். கிட்னியில் உண்டாகும் மைக்ரோலித்ஸ் போன்ற சிறு சிறு கட்டிகளையும் கரைக்கும். எலும்புகளில் உருவாகும் திசு வளர்ச்சியின் காரணமாக உண்டாகும் தீங்கற்ற அல்லது வீரியம் மிக்கதாக உள்ள கட்டிகளையும் கரைக்கும். ஆசனவாயில் உள்ள இரத்த நாளங்களில் ஏற்படும் வீக்கம் அல்லது ஹெமராய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த கட்டிகளையும் கரைக்கும் இந்த ஏக சஞ்சீவி எண்ணெய். ஏக சஞ்சீவி எண்ணெய் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்பதை பார்க்கலாம். துளசி இலைச்சாறு அரை லிட்டர், நுணா இலைச்சாறு அரை லிட்டர், நாய்வேலை இலைச்சாறு அரை லிட்டர், நல்வேலை இலைச்சாறு அரை லிட்டர், சுத்தி செய்த சுக்கு பொடி நூறு கிராம், கலர்ச்சிக்காய் பருப்பு பொடி இருநூத்தி ஐம்பது கிராம், விளக்கெண்ணெய் ஒன்றரை லிட்டர். அடுத்ததாக ஏக சஞ்சீவி எண்ணெய் செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதாக நூனாச்சாறு. இந்த நூனா மரம் என்பது வலிமையான மரம். இதன் காய்களை பார்த்தீங்களானால் நம் உடலில் உண்டாகும் கட்டிகளை போன்று இருக்கும். அதாவது ஒழுங்கற்ற உருவம் பெற்று இருக்கும். எனவே இது உடலில் தோன்றும் அனைத்து விதமான கட்டிகளையும் கரைத்துவிடும். மேலும் நுணா மர பட்டை கஷாயத்தை கபசுரம், கரப்பான், புண்கிரந்தி இவைகளுக்கு கொடுக்கலாம். இலையை சூரணித்து சாப்பிட்டால் மாந்தம் மேகம் போகும். அதேபோல் இலையை அரைத்து புண்கள் மீது, சிரங்கு, ரணம் இவைகள் மீது வைத்து கட்ட அவை ஆறும். இலைச்சாற்றை இடுப்பு வலிக்கு பூச குணமாகும்.
நீரிழிவு நோய் உள்ளவர்கள் நுணா பழம் சாப்பிட்டால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். மேலும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் பிரச்சனைக்கு இந்த பழம் சாப்பிடும்போது சிறந்த தீர்வாக இருக்கும். நுணா மரத்தின் இலை, பட்டை ஆகியவற்றை நீரில் கொதிக்க வைத்து குளித்து வந்தால் உடல் வலி, சோம்பல் நீங்கும். மேலும் நீரில் கொதிக்க வைத்து ஆவி பிடிக்க தலைபாரம், தலைவலி குணமாகும். இந்த நுணாக்காயை பஸ்மமாக்கி தினமும் காலையில் பழைய சோற்று நீரில் ஒரு கிராம் கலந்து எடுக்க உடலில் இருக்கும் அனைத்து வகையான அல்சரும் சரியாகும். அதாவது எட்டு வகையான குன்மத்தையும் சரி செய்யும் இந்த நுணா பஸ்பம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நுணா மரத்தின் இலையை பறித்து வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அவற்றை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து வயசில் வைத்து புழிந்தோமானால் நமக்கு தேவையான நுணா இலைச்சாறு கிடைத்துவிடும். துளசி இலைகள் சளி, காய்ச்சல், இருமல், சுவாச பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகள் போன்ற பல நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. மேலும் உடலில் யூரிக் அமிலம் அளவை குறைக்கவும், நச்சுத்தன்மையை நீக்கவும், பாக்டீரியா மற்றும் தொற்று நோய்களை அழிக்கவும் துளசி உதவுகிறது. துளசிகளில் பல வகை உண்டு. உதாரணமாக ராமர் துளசி, கிருஷ்ண துளசி, கருந்துளசி போன்ற பல வகைகள் உண்டு. அவற்றில் கல் துளசி வகையான இந்த துளசி ஜுரம், கட்டி, வண்டுக்கடி, விஷம், காணாக்கடி, கபங்கட்டி, இரும்பல், நெஞ்சுச்சளி, விஷஜுரம் ஆகியவற்றை போக்கும். மேலும் இது இரத்த கட்டியை குணப்படுத்தும். இவ்வளவு சிறப்புமிக்க துளசியை பறித்து வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைத்து பின்பு அவற்றை வயசில் வைத்து புழிந்தோமானால் நமக்கு தேவையான துளசிச்சாறு கிடைத்துவிடும். அடுத்ததாக நாய்வேலை. உலகில் பல இடங்களில் களைச்செடியாக வளரக்கூடியதான் இந்த நாய்வேலை. இந்த நாய்வேலை செடியின் விதைகள் நாய்க்கடுகு என்பது எனப்படுகிறது. தானாக முளைத்து பரவலாக காணப்படும் இந்த நாய்க்கடுகு என்னும் நாய்வேலை செடி வெறும் களைச்செடி மட்டுமல்ல, நம் கிராமப்புறங்களில் நாட்டு மருத்துவம், மூலிகை மருத்துவத்தில் பயன்பட்ட மூலிகை செடியாகவே உள்ளது. அதாவது நாய்வேலை இலைகள் கீரையாகவோ அல்லது மற்ற கீரைகளுடன் சேர்த்து சமைத்து உண்ணும் பொழுது வாய்வுகள் அகலும். இது பசியை ஏற்படுத்தும். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் தொந்தரவுகளை சீராக்கும். அதேபோல் இந்த இலையை பக்குவமாக தயாரித்து பயன்படுத்தினால் வாய்ப்புழுக்கள், காதில் சீழ் வடிதல் போன்றவை குணமாகும். மூலத்திற்கு இதிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் ஒரு நல்ல பலனை தரும். எனவே இதன் இலைகளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் வைத்து அரைத்து பிறகு இந்த கற்கத்தை வயசில் வைத்து புழிந்தோமானால் நமக்கு தேவையான நாய்வேலை சாறு கிடைத்துவிடும்.
அடுத்ததாக நல்வேலை. இந்த நல்வேலை மழைக்காலங்களில் தமிழகத்தில் எங்கும் சாலையோரங்களில் சுலபமாக முளைக்கும். இதனுடைய இலை, பூ மற்றும் காய் அனைத்தும் மருத்துவ பயன் கொண்டது. இலை நீர்க்கோவை நீங்கும் மருந்தாகவும், பூ கோழை அகற்றி பசியுண்டாக்கவும், விதை இசிவு அகற்றியாகவும், வயிற்றுப்புடி கொல்லியாகவும், குடல் வாய்வு அகற்றியாகவும் பயன்படுகிறது. மூலத்தை இடித்து பிழிந்துவிட்டு சக்கையை தலையில் வைத்து கட்டி எடுக்க நீர்க்கோவை, தலைபாரம், தும்பல், தலையில் குத்தல், குடைச்சல் ஆகியவை தீரும். நல்வேலை இலைச்சாறு ஒரு துளி காதில் விட்டு வர சீழ் வருதல் நிற்கும். நல்வேலை இலையை பற்று போட சீழ் பிடித்த கட்டிகள் உடைந்து ஆறும். இலை ஒரு கைப்பிடி, சுக்கு ஒரு துண்டு, மிளகு ஆறு, சீரகம் ஒரு சிட்டிகை சிதைத்து அரை லிட்டர் நீரிலிட்டு இருநூறு மில்லியாக காய்ச்சி தினம் மூன்று வேளை ஐம்பது மில்லி அளவாய் குடித்து வர வாதச்சுரம், சீதளச்சுரம் ஆகியவை தீரும். இவ்வளவு சிறப்புமிக்க நல்வேலை இலையை பறித்து வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து பிறகு அந்த கற்கத்தை வைசில் வைத்து புழிந்தோமானால் நமக்கு தேவையான நல்வேலை இலைச்சாறு கிடைத்துவிடும். நாங்கள் எங்களுடைய வைத்தியசாலையில் செய்யும் பொழுது இரண்டரை லிட்டர் சாறு அனைத்திலும் எடுத்து செய்தோம். ஆனால் வைத்தியர்கள் நான் கொடுத்துள்ள அரை லிட்டர் சாறு வைத்து செய்தீர்களானால் உங்களுக்கு தேவையான மருந்து கிடைத்துவிடும். எனவே முதலாவதாக துளசி இலைச்சாறு, இரண்டாவது நுணா இலைச்சாறு, மூன்றாவது நாய்வேலை இலைச்சாறு, நான்காவதாக நல்வேலை இலைச்சாறு. இந்த நான்கு சாறுகளையும் நன்றாக கலந்த பின்னர் அடுத்ததாக தேவையான அளவு விளக்கெண்ணெய் சேர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் தயாரிக்கும் இந்த எண்ணெயை கல்லீரல் வலுவாக உள்ளவர்களுக்கு கொடுத்தோமானால் அவர்கள் உடலில் உள்ள கட்டிகள் அனைத்தும் கரைந்துவிடும். ஆனால் அதே வேளையில் மருந்துகள் அதிகமாக எடுத்து கல்லீரல் வீக்கமாக உள்ளவர்களுக்கு நாம் கொடுத்தோமானால் இந்த எண்ணெயை உடைக்க அவர்களுடைய கல்லீரலால் தரமான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மற்றும் பித்தப்பையால் தரமான பித்த நீர் சுரக்க இயலாது. எனவே இந்த எண்ணெய் கிளைக்கோஜனாக மாற்றப்படாமல் போய்விடும். அப்படி கல்லீரல் வீக்கம் பெற்ற நோயாளிகளுக்கு வைத்தியர்கள் இந்த மருந்தை எண்ணெயாக கொடுக்காமல் வாழை வடிநீரில் கொடுத்தால் இந்த மருந்து ஈசோஃபேகஸில் நுழையும் போதே செரிமானமாகி நீரானது நியூக்ளியஸாக மாற்றிவிடும். எனவே மிகவும் சுலபமாக நானோ பார்ட்டிகளாக உடைந்து நிணநீரில் கலந்துவிடும்.
எனவே வைத்தியர்கள் கல்லீரல் வீக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாழையில் நீர் வடித்து கொடுக்கும் பொழுது காப்பர் சுண்ணத்தையும் சேர்த்து கொடுத்தால் மரணிப்பர் என்ற நோய்கள் கூட ஒழிந்துவிடும். காப்பர் சுண்ணத்திற்கு பதிலாக வைத்திய சிந்தாமணி எழுநூறில் யாக்கோபு ஐயா சொன்ன சதுர்முக பஸ்பம் கூட கொடுக்கலாம். இவ்வாறு வைத்தியர்கள் வாழையில் வடித்த நீருடன் காப்பர் சுண்ணம் அல்லது சதுர்முக பஸ்பம் சேர்த்து கொடுக்கும் பொழுது கேன்சர் போன்ற கொடிய கட்டிகள் கூட கரைந்துவிடும். இப்பொழுது நாம் மருந்துக்கு வருவோம். நாம் ஏற்கனவே கடாயில் துளசி இலைச்சாறு, நுணா இலைச்சாறு, நாய்வேலை இலைச்சாறு, நல்வேலை இலைச்சாறு இவை நான்கையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஊற்றி கலந்தாகிவிட்டது. அடுத்ததாக தேவையான அளவு விளக்கெண்ணையும் சேர்த்து நாம் இதனுடன் கலக்க வேண்டும். சாறுகள் அனைத்தும் எண்ணெயுடன் கலந்து கொதிக்க ஆரம்பித்த பின்னர் நாம் சுத்தி செய்த சுக்கு சேர்க்க வேண்டும். இந்த எண்ணெயை கேன்சர் கட்டியை கரைக்கும் எண்ணெயாக கூட மாற்றலாம். எவ்வாறு என்றால், வேப்ப இலைச்சாறு, வில்வ இலைச்சாறு, ஆடு தீண்டா பாலை இலைச்சாறு, பசு மஞ்சள் சாறு ஆகிய இந்த நான்கு சாறையும் ஏற்கனவே சொன்ன சாறுகளுடன் சேர்த்து எண்ணெய் செய்யும் பொழுது நமக்கு கேன்சர் கட்டியை கரைக்கக்கூடிய எண்ணெய் கிடைத்துவிடும். ஆனால் நான் முன்னவே சொன்னது போல இந்த கேன்சர் கட்டியை கரைக்க எண்ணெயை கொடுக்கும் பொழுது அதனுடன் காப்பர் சுண்ணம் அல்லது சதுர்முக பஸ்பம் சேர்த்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக மருந்திற்கு வருவோம். சுக்கை எவ்வாறு சுத்தி செய்வது என்பது வைத்தியர்கள் அனைவரும் அறிந்ததே. அந்த முறைப்படி சுக்கை சுத்தி செய்து கொதித்து கொண்டிருக்கும் சாறுகளுடன் நாம் இதை கலந்திட வேண்டும். இந்த எண்ணெயை செய்வது மிகவும் சுலபம். இந்த எண்ணெயானது நமது உடலில் உண்டாகும் தீங்கு மற்றும் தீங்கற்ற அனைத்து வகையான கட்டிகளையும் கரைக்கும். அடுத்ததாக கழற்சிக்காயை உடைத்து அதில் இருக்கும் பருப்பு அனைத்தையும் தனியாக பிரித்து பருப்பை மட்டும் மிக்சியில் அரைத்து ஜலித்து தேவையான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக எண்ணெய் கொதிக்கின்ற பொழுது நாம் இந்த கழற்சிக்காய் பொடியையும் அதில் கலந்துவிட வேண்டும். சில மணி நேரங்கள் நன்றாக கொதிக்க விடும் பொழுது இந்த சுக்கு பொடி, கழற்சிக்காய் பருப்பு பொடி அனைத்தும் ஒன்றாக கலந்து எண்ணெயோடு உறவாடி எண்ணெய் தனியாக பிரிந்து நிற்கும்.
இந்த எண்ணெய் தான் நமக்கு தேவையான ஏக சஞ்சீவி எண்ணெய். இந்த எண்ணெயை உற்றான் அளவு பிணியளவு காலமும் கற்றான் கருதி செயல் என்ற வள்ளுவர் நாயனாரின் வாக்கிற்கேற்ப நோயின் தன்மை மற்றும் நோயாளியின் உடல் தேகத்திற்கு ஏற்ப ஐந்து சொட்டு முதல் அரை டீஸ்பூன் வரை பசுமாட்டு பாலில் காலை உணவுக்கு முன், இரவு உணவுக்கு பின் கொடுக்கும் பொழுது இந்த ஏக சஞ்சீவி எண்ணெய் நம் உடலில் தோன்றும் அனைத்து வகையான கட்டிகளையும் கரைத்துவிடும் என்பது உறுதி. இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.